Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட நேயர்களில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ரீசெண்டாக நேற்று கூட ஒருத்தர் அவரோட கமெண்ட்ல மெசேஜ் பண்ணியிருந்தார். ஒருத்தருடைய பிறப்பை பதிவு செய்ய தவறிவிட்டால், அதுவும் ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவங்க தவறிய பட்சத்தில் அதை எப்படி நம்ம பதிவு செஞ்சு பிறப்பு சான்றிதழ் வாங்குறது, அதுக்கு நம்ம கோர்ட்டுக்கு போகணுமா இல்லை வேற யாரை அணுகணும் அப்படிங்கிறத லேட்டஸ்ட் பாலிசியோட சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை பயன்படுத்தி நீங்கள் எந்த காலத்தில் பிறப்பை பதிவு செய்யாமல் இருந்திருந்தாலும் அதை உங்களால் பதிவு செய்ய முடியும். இதை பற்றின கம்ப்ளீட் வீடியோ, இதில் என்ன டவுட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் கொடுத்த அரசாணையின் அடிப்படையில் முழுவதுமாக நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தெரியும். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். பிறப்பு சான்றிதழ் அப்படிங்கிறது ஒரு தனி நபரினுடைய பிறப்பை ஆவணப்படுத்துவதற்கு ரெக்கார்ட் பண்ணி வைக்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான சான்றிதழ். இதில் அவரோட பெயர், பெற்றோர்கள் பெயர், பிறந்த இடம், தேதி, அவரோட பாலினம், இது எல்லாமே குறிப்பிடப்பட்டிருக்கும். இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, இந்திய அரசினால் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நகராட்சிக்கும் ஏற்ப இந்த சான்றிதழுடைய வடிவம் மற்றும் மாறுபடலாம்னு சொல்றாங்க. இதனோட முக்கியத்துவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பல்வேறு இடங்கள்ல தேவை. ஒரு நபருக்கு தேவையான ஆதார் அட்டையை ப்ரிப்பேர் பண்றதுக்கும் ஃபர்ஸ்ட் டைம் பண்றதுக்கு அவங்களுக்கு ஆதார் அட்டைக்கு பேசிஸா பிறப்பு சான்றிதழ் தான் கேட்பாங்க. அப்புறம் கல்விக்கு, வேலை, எங்கேயாச்சும் பாஸ்போர்ட் வாங்குறது, வங்கி கணக்கு, இந்த மாதிரி பல இடத்துல பிறப்பு சான்றிதழுடைய முக்கியத்துவமானது தேவைப்படுகிறது. அந்த சட்டம் 1969 இயற்றப்பட்ட பிறப்பு மற்றும் இறப்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்த பிறப்பை பதிவு செய்வது கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. பிறப்பு சான்றிதழ் பெறுமுறை என்னன்னா, ஒரு குழந்தை பிறந்த 21 நாட்களுக்குள் பிறப்பை பதிவு செய்து விட வேண்டும். அப்பதான் பிறப்பு சான்றிதழ் உங்களுக்கு கிடைச்சிரும். அண்ட் இதுக்கு நீங்கள் யார் யாரெல்லாம் அணுகணும்னா, இங்கே நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கிராம ஊராட்சியாக இருந்தால் விஏஓ, இல்லைனா வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலரே போதும். பேரூராட்சினா அதனோட எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, செயல் அலுவலர் அவர். நகராட்சினா நகராட்சி ஆணையர், மாநகராட்சினா மாநகராட்சி ஆணையர். கண்டோன்மெண்ட் பாளையம் இருக்கு இல்லைங்களா, அந்த கண்டோன்மெண்ட்டுக்கு வந்து செயல் அலுவலர் யாரும் அவங்க தான் அதுக்கு ரெஸ்பான்சிபிள் பர்சன். அவங்க தான் பிறப்பு இறப்பு பதிவாளர். காலதாமதம் ஆன பிறகு சான்றிதழ் பெறுவது எப்படி, பிறப்பு சான்றிதழ் எப்படி பெறுவது? விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா, மனுதாரர் நேரடியாக விண்ணப்பம் செய்யலாம். நீங்கள் கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. முன்னெல்லாம் கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க, வக்கீல் மூலமாக ஒரு பெரிய ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது கிடையாது. இப்போது அது ஒரு சில அதிகாரிகளுக்கு அதற்கான அதிகாரமானது வழங்கப்பட்டுள்ளது. அது என்னன்னு பார்க்கலாம்.
மனுதாரர் நேரடி விண்ணப்பம். இதில் என்ன அவர் செய்யணும்னா, அதற்கான அரசாணை இதுதான். இந்த அரசாணையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அரசாணையின் அடிப்படையில் 25/1/2017 யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அதாவது இதுக்கப்புறம் பிறந்தவங்க கிடையாது, இதுக்கப்புறம் யாரெல்லாம் விண்ணப்பிக்கணும்னு, யாருக்காச்சும் இப்போ 1980 1990 கூட இருக்கணும், 1990க்கு விண்ணப்பிக்கிறதுனா கூட இந்த தேதியை கடந்து விட்ட நபர் யாராச்சும் இப்போ விண்ணப்பிக்கணும்னு நினைச்சா அவங்க நம்ம இப்போ சொல்ற ப்ராசஸே ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு முன்னாடி யாராச்சும் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, கோர்ட்டுக்கு போயிருப்பாங்க. கோர்ட்லேருந்து அவங்களுக்கு கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் காப்பியானது கொடுக்கப்பட்டிருக்கும். அவங்களோட பேர் பிறப்பு சான்றிதழில் பதிவிறக்கம் செய்யணும், அவங்கள வந்து பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் அவங்களுக்கு பிறப்பு சான்றிதழானது வழங்கப்பட்டுள்ளது. இந்த தேதியை கடந்த எல்லாருமே தற்போது நம்ம சொல்ல போகிற இந்த ஃபுல் ஃபார்மேட்டை தான் ஃபாலோ பண்ணணும். தொடர்பு கொள்ள வேண்டிய அதிகாரி யாருன்னா, பிறப்பு எந்த இடத்தில் நிகழ்ந்ததோ அந்த எல்லைக்குட்பட்ட நிர்வாக நீதிபதிகள் யாரோ, அந்த அதனுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க தான் இதுக்கு வந்து முழுவதுமாக பொறுப்பானவர்களா ஆவாங்க. அவங்க கிட்ட மட்டும்தான், அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பவர் ஆனது இருக்கு. ஸோ நீங்க அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா, நம்மளோட ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், வருவாய் கோட்டாட்சியர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இணையான பதவியோ இல்லது அவங்களுக்கு மேல இருக்கிற பதவியோ இருக்கணும். ஆனால் அவங்களுக்கு குறைவான பதவி வகிக்கக்கூடியவராக இருக்கக்கூடாது. அதாவது executive magistrate not below the rank of revenue divisional officer அப்படின்ட்டு இருக்கணும். தேவையான ஆவணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்ன மாதிரி அந்த 25/1/2017க்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு நீதிபதியால் ஆணை வழங்கப்பட்டிருந்தால் அந்த ஆணையை வைத்து டைரெக்டாக உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. நீங்கள் வேற எந்த விதமான டாக்குமெண்ட்டும் கொடுக்க தேவையில்ல. ஏன்னா நீங்கள் கோர்ட்லேயே எல்லாத்தையும் சப்மிட் பண்ணியிருப்பீங்க. இவங்களுக்கு வெரிஃபிகேஷனும் எதுவும் நடக்காது. கோர்ட் ஆணையை வாங்கிட்டு அவங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம். இந்த விண்ணப்பம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாலுகா ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற ஷாப்ஸில் இல்லைன்னா கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற ஷாப்ஸில் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஒரு மனு மாதிரி கூட எழுதி கொடுக்கலாம். தாமதமாக பிறப்பை பதிவு செய்வதற்கான மனுவை நீங்கள் எழுதி கொடுக்கணும். அது கூட நான் அவைலபிலிட்டி சர்டிஃபிகேட், கிடைக்க பெறாமை சான்றிதழ் வாங்கணும். அடுத்து எந்த நபருக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அவருடைய அடையாள சான்று, அவரோட ஐடென்டிட்டி ப்ரூஃப், அதோட சேர்த்து கோர்ட்டு ஸ்டாம்ப் இருக்கு இல்லைங்களா, அது வந்து 10 ரூபாய்க்கான கோர்ட்டு ஸ்டாம்பை அந்த விண்ணப்பத்தில் நீங்கள் ஒட்டி அனுப்பணும். முக்கியமான விஷயம், மனுதாரரால் அளிக்கப்பட்ட தகவல்கள், நீங்கள் கொடுத்திருக்க தகவல் எல்லாமே சரியானவை தான். அது தவறுன்னு தெரியும் பட்சத்தில் அவர் மீது வழக்கு தொடர்வதற்கு நான் வந்து சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு உறுதிமொழியும் வந்து அதில் எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இந்த கிடைக்க பெறாமை சான்றிதழ் நான் அவைலபிலிட்டி சர்டிஃபிகேட் இதை நீங்கள் எந்த பீரியடுக்கு வாங்கணும்னா, நீங்கள் பிறப்பு எந்த வருடம் நிகழ்ந்ததுன்னு சொல்கிறீங்களோ அந்த ஆண்டுக்கானது தேடி வாங்கணும். அந்த பிறப்பு நிகழ்ந்த ஆண்டுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு பின்னாடி இந்த பீரியடுக்கு அவங்க என்ஏசி கொடுத்துருவாங்க, நான் அவைலபிலிட்டி சர்டிஃபிகேட். அதாவது இவரது பிறப்பு நிகழ்ந்ததற்கான ஆவணங்கள் இங்கு பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் யார் அப்ரோச் பண்ணணும்னா, நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லைங்களா, அதே ஒவ்வொரு கிராம ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, கண்டோன்மெண்ட் இந்த பகுதிகளுக்கெல்லாம் யார் பிறப்பு இறப்பு பதிவாளரோ அவர்கிட்ட தான் நீங்கள் அப்ரோச் பண்ணணும். அடுத்து அடையாள சான்றா நீங்கள் என்ன கொடுக்கணும்னா, இது அதாவது இங்கே சொல்லியிருக்கிறதுல ஏதாச்சும் ஒன்று, இதுவும் இதுக்கு அடுத்த பேஜ்லேயே நம்ம என்ன சொல்லியிருக்கோமோ இதில் ஏதாச்சும் ஒன்று கொடுத்தா போதும். உங்ககிட்ட எது இருக்கோ அது. ஆதார் அட்டை இருந்தால் அதை கொடுக்கலாம். இல்லைன்னா driving licence, passport, voter ID, குடும்ப அட்டை, ஃபேமிலி கார்டு, Ration Card இருக்கு இல்லைங்களா அது, இல்லைன்னா பிறந்த தேதி குறிப்பிட்டுள்ள உங்களோட மார்க் ஷீட், இல்லைன்னா டிசியில் உங்கள் டேட் ஆஃப் பர்த் இருக்குன்னா அதை கொடுக்கலாம். பள்ளியில் உள்ள சப்போஸ் உங்ககிட்ட இது எதுவுமே கிடைக்கல, நீங்கள் இன்னும் முடிச்சுட்டு வெளியே வரல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 9th 8th படிக்கிற குழந்தையா இருந்தால் அவங்க என்ன பண்ணணும், அவங்களுடைய தலைமை ஆசிரியர் பிரின்சிபல், அவங்களோட ஹெட்மாஸ்டர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட இருந்து அவங்களுடைய ஸ்கூல் ரெக்கார்ட்ஸில் அந்த குழந்தையுடைய அந்த பையனுடைய என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை ஒரு சான்றிதழை அவங்க கிட்ட இருந்து பெற்று அதை கூட அவங்க சமர்ப்பிக்கலாம். அடுத்து சப்போஸ் இந்த மேலே கூறப்பட்ட ஆவணங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த குழந்தை மருத்துவமனையில் பிறந்திருந்தால் அந்த மருத்துவமனை ரெக்கார்ட்ல இருந்து ஒரு காப்பியை நீங்கள் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். ஒருவேளை குழந்தை வீட்டில் பிறந்திருந்தா அந்த நேரத்தில் அந்த வீட்டில் இருந்த மிக மூத்த வயதுடைய உறவினர் யாரோ அவர்கிட்ட இருந்து ஒரு சான்றோ, ஒருவேளை அந்த மாதிரி யாரும் இல்லைன்னா அந்த காலத்துல இருந்த மிக மூத்த ஒரு ஆண் நபரின் சான்றை வந்து நீங்க அங்க சமர்ப்பிக்கலாம். இதெல்லாம் எதுனா அந்த குழந்தையினுடைய அடையாள சான்றுக்கு இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த 2 பேஜில் சொல்லியிருக்கிறது. அடுத்து இது பரிசீலிக்கும் முறை எப்படின்னா, உங்களுக்கு நம்ம ஏற்கனவே டெத் சர்டிஃபிகேட்டுக்கு ஒரு அல்காரிதம் சொல்லியிருப்போம். அதே தான் இவங்க அந்த ஹைரார்கி தான் ஃபாலோ பண்றாங்க. நீங்க வந்து வருவாய் கோட்டாட்சியருக்கு மனு செஞ்சு கொடுப்பீங்க. அந்த மனு கொடுக்கும் போதே அவர் என்ன பண்ணுவார்னா அதை பரிசீலிச்சு பார்த்து மனு ஓகே ஜென்யூன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அக்செப்ட் பண்ணுவார். அக்செப்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அறிவுரையை கொடுப்பார். அது என்னன்னா, நீங்க ஒரு செய்தித்தாளில் போயிட்டு இதை வந்து நீங்க விளம்பரம் செய்யணும் அப்படின்னு அறிவுறுத்துவார். இதை நீங்க அவர்கிட்ட மனு கொடுத்த உடனே அவர் மனுவை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நீங்க இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா இதை வந்து 30 நாட்களுக்கு இந்த விளம்பரம் நீங்க செய்த 30 நாட்களுக்கு உங்களுக்கு ஆட்சேபனை இருக்கா இல்லையான்னு தெரியணும். அதனால எப்ப நீங்க வருவாய் கோட்டாட்சியர் உங்களோட மனுவை ஏற்றுக்கொண்டாரோ, அவர் நிராகரிக்கவும் முடியும், உங்களோட இந்த டாக்குமெண்ட் சரியில்லை போய் அதை சரி பண்ணிட்டு வாங்கன்ட்டு எப்போ அவர் ஏற்றுக்கொள்கிறாரோ அப்பொழுதே நீங்கள் உங்களுடைய செய்தித்தாள் விளம்பரத்தை வந்து செய்ய அப்படின்னு உங்களுக்கு அறிவுறுத்துவார். அடுத்து அந்த வருவாய் கோட்டாட்சியர் பிஏஓ கிராம நிர்வாக அலுவலருக்கு அனுப்புவார். ஒருவேளை சென்னை மாதிரியான இடமா இருந்தால் அவர் டைரக்டா வருவாய் ஆய்வாளர் ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் கிட்ட அனுப்புவார். இப்போ கிராம நிர்வாக அலுவலர் 2 வாரத்தில் நீங்கள் சப்மிட் பண்ணியிருக்க டாக்குமெண்ட்ஸ் அண்ட் கள விசாரணையெல்லாம் வந்து செய்வார். அவருக்கு எல்லாமே சரியா இருக்கும் பட்சத்தில் அவர் என்ன பண்ணுவார்னா, விஏஓ ஆர்ஐக்கு அனுப்புவார், வருவாய் ஆய்வாளருக்கு. அவர் ஒரு வாரம் டைம் எடுத்து மறுபடியும் அவர் ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணுவார் அவரோட லெவலில், அது கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார்னா வட்டாட்சியர்கிட்ட போவார். அந்த வட்டாட்சியர்கிட்ட போகும்போது வட்டாட்சியர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க 2 வீக்ஸ் டைம் எடுத்துப்பாங்க. வட்டாட்சியருக்கு 2 வீக்ஸ் டைம் எடுத்துட்டு அவங்க அது முழுவதுமாக மறுபடியும் விசாரிப்பாங்க, இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுவார்னா ஆர்டிஓ, ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸர் இருக்காருங்களா, வருவாய் கோட்டாட்சியர், அவங்களுக்கு இதை அனுப்பி வைப்பார். இந்த எல்லா ரிப்போர்ட்டும் போயிட்டு சேர்ந்த பிறகு அன்னையிலிருந்து விண்ணப்பம் பெற்ற நாள்லேருந்து அவருக்கு 60 நாள் டைம் இருக்குது. அதாவது 2 வாரம், இங்கே ஒரு 2 வாரம், நடுவில் 5 வாரம் போக, சாரி இந்த 5 வாரத்தையும் சேர்த்து மொத்தம் 60 நாள் வருவாய் கோட்டாட்சியரிடம் உண்டு. நீங்கள் என்னைக்கு மனு கொடுத்தீங்களோ அதுலேருந்து 60 நாளுக்குள்ள அவர் அவருடைய முடிவை எடுத்து விடுவார். அதை உங்களுக்கு தெரியப்படுத்தியும் விடுவார். ஸோ உள்ளூர் செய்தித்தாள் விளம்பரம் லோக்கல் நியூஸ் பேப்பரில் கொடுத்தா போதும். ஏதாச்சும் அப்ஜெக்ஷன் உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு நீங்கள் இந்த லோக்கல் நியூஸ் பேப்பரில் ஆடு கொடுத்த பிறகு அதனோட காப்பியர் ரிசிப்ட், நீங்கள் எந்த நியூஸ் பேப்பரில் கொடுக்குறீங்களோ அதனோட ரிசிப்ட் வந்து நீங்கள் வச்சுக்கணும். அதை வந்து உங்களை என்னைக்கு வருவாய் கோட்டாட்சியர் என்னைக்கு உங்களை வர சொல்கிறாரோ அன்னைக்கு நீங்கள் ஆதாரமாக இதை கொண்டு போகணும். அவர் ஃபர்ஸ்ட் நாளே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவார். நீங்கள் லாஸ்ட் நாள் அவர் உங்களை திரும்ப கூப்பிடும்போது நீங்கள் இந்த உள்ளூர் செய்தித்தாள் விளம்பரத்தை கண்டிப்பாக கொண்டு போகணும். அடுத்து கோட்டாட்சியர் என்ன பண்ணுவார், இது எல்லாம் முடிஞ்ச பிறகு அவருடைய இறுதி உத்தரவு எல்லாம் கரெக்டாக இருக்கு, நம்ம வந்து இந்த பிறப்பை பதிவு செய்யலாம், தாமதமான பிறப்பை பதிவு செய்யலாம்னா அவர் என்ன பண்ணுவார், அந்த உத்தரவுடைய நகலை அந்த அதிகார வரம்பிற்கு உட்பட்ட அந்த எல்லையில யார் இருக்காங்களோ அவங்களுடைய பிறப்பு இறப்பு பதிவாளர் அவருக்கு அனுப்புவாங்க. அதாவது மாவட்ட வருவாய் அலுவலருக்கு, மாவட்ட பதிவாளருக்காக டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக டிஸ்ட்ரிக்ட் லெவலில் அனுப்புவாங்க. அடுத்து வருவாய் மாவட்ட சுகாதார சேவைகள் துணை இயக்குனர் இவங்களுக்கும் ஒரு காப்பி அனுப்பி வைப்பாங்க. இவங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய மனு ஏற்றுக்கொள்ளவும் படலாம், நிராகரிக்கவும் படலாம். அது உங்களுடைய உண்மைத்தன்மையை பொறுத்தது. அதுக்கு அடுத்து இதற்கான கட்டணம் எவ்வளோன்னா, நீங்கள் வந்து லேட் ஃபீஸ் கட்டுறதால 500 ரூபா தான் பே பண்ணணும். அது எங்கே நீங்கள் பே பண்ணணும்ட்டு உங்களுக்கு சம்மந்தப்பட்ட பதிவாளரே சொல்லிடுவார். எந்த ரெஜிஸ்ட்ரார்கிட்ட உங்களை அனுப்புகிறாங்களோ அந்த ரெஜிஸ்ட்ராரே சொல்லிடுவார். நீங்கள் அதில் போய் கவர்மெண்ட் ஃபீஸு 500 ருபீஸை மட்டும் பே பண்ணால் போதும். அடுத்து ஒரு சிலர் வந்து குழந்தையை தத்தெடுப்பாங்க இல்லையா, அப்படி தத்தெடுக்கிறவங்களுக்கு என்னன்னா மத்திய தத்தெடுப்பு ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் மூலம் தத்தெடுக்கப்படணும். எந்த கவர்மெண்ட் காரான ஒரு வெப்சைட் இருக்கு இல்லைங்களா, அதில் ரெஜிஸ்டர்டு பண்ண இன்ஸ்டிடியூட் மூலமாக யாரெல்லாம் தத்தெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு மாவட்ட நீதிபதி, அதாவது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் இருக்கார் இல்லையா, அவரோட உத்தரவின் அடிப்படையில் அவங்களுக்கு டைரக்டா பிறப்பு பதிவு செய்யப்பட்டு பிறப்பு சான்றிதழ் வழங்கப்படும். ஒருவேளை அப்படி இல்லை, நீங்க வந்து உறவினர்கள் அல்லது அறிமுகமானவர்களுக்குள்ள தத்தெடுப்பு செஞ்சிருந்தீங்கன்னா அதை முறையை எந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் போயிட்டு நீங்க பதிவு செஞ்சீங்களோ அந்த சார்பதிவாளர் அலுவலகத்துடைய தத்தெடுப்பு பத்திரத்துடன் நீங்க வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் குழந்தையோட பிறப்பு சான்றிதழுக்கு. ஒருவேளை நீங்க தத்தெடுப்பும் தத்தெடுத்துட்டீங்க உறவினர்களுக்குள்ள, ஆனா பதிவு செய்யல அப்படின்னா நீங்க உங்களுடைய வருவாய் கோட்டாட்சியருக்கு இணையான அல்லது அதற்கு மேல இருக்கக்கூடிய ஒரு நிர்வாக நீதிபதி கிட்ட போயிட்டு நீங்க தாமதமாக பதிவு செய்வதற்கு என்ன முறையோ அதை வந்து நீங்க மறுபடியும் ஃபுல்லா ஃபாலோ பண்ணணும். அதை செஞ்சாதான் உங்களுக்கு இந்த தத்தெடுப்பு யாரெல்லாம் அடாப்ஷன் பண்றாங்களோ அவங்களுக்கான ஒரு சொல்யூஷனா இது இருக்கு.
மேல்முறையீடு, இதில் யாராச்சும் இப்போ வருவாய் கோட்டாட்சியர் நிராகரித்து விட்டால் உங்களுக்கு அதில் வந்து ஏதாச்சும் அப்ஜெக்ஷன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை அவர் வந்து சரியாக விசாரிக்கல, இல்லை அவரோட தீர்ப்பு தவறானது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு அவர் என்னைக்கு நிராகரிச்சாரோ அன்னையிலேருந்து 2 மாதம் 60 நாட்களுக்குள்ள மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கிட்ட வந்து நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் ரெவென்யூ ஆஃபீஸர் இருக்காருங்களா டிஆர்ஓ, அவர்கிட்ட நீங்கள் மறுபரிசீலனைக்கு முறையிடலாம். அந்த மனுவை வாங்கிட்டு அவருக்கு 60 நாள் டைம் இருக்குது. அவர் மறுபடியும் அதை வந்து முழு விசாரணை நடத்தி ஒரு முடிவுக்கு வருவார். அடுத்து இது இல்லாமல் பொதுவான அறிவுரை, இதில் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது நம்ம இண்டிவிஜுவல்ஸ் கிடையாது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருவாய் கோட்டாட்சியர் எத்தனை இந்த மாதிரி டிலேடு லேட்டான பிறப்பை எத்தனை பதிவு பண்ணுறீங்களோ இதற்காக ஒரு தனியாக ஒரு புக்கை வச்சு மெயின்டைன் பண்ணுங்க, ஒரு ரெஜிஸ்டரை வச்சு நீங்கள் அதனோட டேட்டாவை மெயின்டைன் பண்ணுங்க, நீங்கள் கொடுக்குற ஆணையெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கே தெளிவாக பார்த்துக்கோங்க, விண்ணப்பிக்கக்கூடிய நபர் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிலர் வந்து அவங்களுடைய வேலையை வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. ஏதாவது ஒரு வேலையில் அவர் சேர்ந்த பிறகு, வேலையில் சேர்ந்ததுக்கு அப்புறம் பிறப்பு சான்றிதழையோ அவங்களோட காலேஜ் சர்டிஃபிகேட்லையோ இல்லை வயதை நிர்ணயிக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு சான்றிதழையோ தேதியை மாற்ற சொல்லி விண்ணப்பம் செய்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இப்போ யாராச்சும் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வர நேரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு வந்து தவறாக இருக்குது டேட்டு, நான் இன்னும் 2 வருஷத்துக்கு லேட்டாக தான் பிறந்தேன், இது டேட்டு தவறு அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்யூஸ் பண்ண வாய்ப்புண்டு. அதுக்காக இதையும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொன்று என்னன்னா, இவர் தாமதமான பதிவுக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காரு இல்லையா, இதில் ஏதாச்சும் உண்மையை மறைச்சு இண்டிவிஜுவல் செஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சால் அவருடைய அந்த ஆணை பிறப்பித்த பிறகும் அதை ரத்து செய்யறதுக்கு வருவாய் கோட்டாட்சியருக்கு உரிமை உண்டு. அவர் வந்து மாவட்ட பதிவாளருக்கு இதை வந்து தெரிவிச்சிருவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க யாரையாச்சும் பொய்யான தகவல் கொடுத்துட்டு வாங்கிட்டீங்க, நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சாலும் பிற்காலத்தில் தெரிய வந்தால் அவர் அதையும் கேன்சல் செய்யக்கூடிய ஒரு பவர் அந்த வருவாய் கோட்டாட்சியருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த அவ்வளோதான் மக்களை, இதுதான் தெளிவான உங்களுக்கு விவரம். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க. இதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி கவர்மெண்டோடைய அரசாணையின் அடிப்படையில் தான் இதை கொடுத்துருக்கோம். இந்த அரசாணைக்கான காப்பியை கீழே டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம். அந்த டெலிகிராம் குரூப்பில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அது எப்பவுமே அவைலபிளில் இருக்கும். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றவங்களுக்கு முக்கியமாக இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது வந்து யூஸ் ஆகும். நீங்கள் டைம் கிடைக்கும் போது இந்த மாதிரி ஒர்க்கை வந்து சிம்பிளாக பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா டாக்குமெண்ட்ஸுமே ஸ்ட்ரீம் லைன் ஆயிரும். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்தது இல்லைன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி.